Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
திருச்சி காவலர் குடியிருப்பிற்குள் புகுந்த நபரை அங்கேயே சம்பவம் செய்த கொலையாளிகள். எதற்காக நடந்தது? காவல்துறையின் பாதுகாப்பு இவ்வளவுதானா? சட்டம் ஒழுங்கு கேள்விக்குறி.
ஆட்சியில் பங்கு கேட்க முடிவு செய்திருக்கும் காங்கிரஸ் கூட்டணி நிலைக்குமா? கடந்த முறை மாதிரி கண்ணீர் சிந்தவிட்டு சீட்டுகள் கொடுப்பார்களா என்ற கேள்வியெல்லாம் எழுந்திருக்கிறது திமுக கூட்டணியில்.
திமுகவின் சரித்திரத்தில் இரண்டாவது முறையாக, ஏழாவது முறையாக அடுத்தும் திமுக தான் ஆட்சி கட்டிலில் அமரும் என்று ஆருடம் சொல்லியிருக்கிறார் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். அன்பு சோலை என்ற முதியோர்களுக்கான அந்த ஒரு திட்டத்தையும் தொடங்கி வைத்திருக்கிறார். விவரங்களை பார்க்கலாம்.
நகராட்சி தலைவர்கள் பதவி பறிபோகும் வரிசையில் மாட்டியிருக்கிறது கிருஷ்ணகிரி நகராட்சி. கிருஷ்ணகிரி நகராட்சியுடைய நகராட்சி தலைவிக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாங்க. பறிபோகுமா அல்லது பதவி தப்புமா என்ற கேள்விக்கு இன்னைக்கு விட கிடைச்சிருக்கு.
செங்கல்பட்டு மாவட்டம் ஊனமாஞ்சேரியில் யாருக்கும் தெரியாமல் அனுமதி கூட வாங்காமல் மிக நேர்த்தியாக, அதுவும் கட்டுக்கோப்பாக உறுதியான 5 கோடி ரூபாய் மதிப்புள்ள பாலம் ஒன்று உருவாகி இருக்கிறது. இதற்கு யார் காரணம்? எங்களுக்கு தெரியாது என்று கைவிக்கிறார்கள். அப்புறம் அனுமதி கொடுத்தது யார்? விவரங்களை பார்க்கலாம்.
மதுரையில் பாலியல் தொல்லையில் ஈடுபட்ட பள்ளி ஆசிரியரை நடவடிக்கை எடுக்க மறுத்த பள்ளி நிர்வாகம், அவங்க மேலே வழக்கு போடுங்க, உள்ள தூக்கி போடுங்க அப்படின்னு போராட்டம் செய்த மாதர் சங்கத்தினர் போஸ்ட் கொடுத்ததெல்லாம் போதும் எந்திரிங்க அப்படின்னு மிரட்டி கேலி செய்த காவல்துறை.
இதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இது சைட்லைன்.
சைட்லைட்ஸ்.
செங்கல்பட்டு மாவட்டம் ஊனமாஞ்சேரி அப்படின்ற இடத்துல ஒரு புதிய பாலம் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
புதிய பாலம் சூப்பர்.
அதாவது 4 சட்டி மணலுக்கு ஒரு சட்டி சிமெண்ட்னா அவங்க 2 சட்டி மணலுக்கு ஒரு சட்டி சிமெண்ட்டை போட்டு கரிகால சோழன் கட்டிய கல்லணையை விட ஸ்ட்ராங்கா கட்டிட்டு வந்திருக்காங்க.
அதாவது ஒரு 4000 வருஷம் கழிச்சு கல்லணை இல்லாம போகலாம், ஆனா இந்த அணை இருக்கும், இந்த பாலம் இருக்கும்.
இருக்கும். ஆமா, இது என்ன சொல்லப்படுதுன்னா, இதுக்கு யாருக்குமே தெரியாது.
ஓகே.
எங்க ஊராட்சி மன்ற நிர்வாகம் எங்ககிட்ட அனுமதி வாங்கலைங்க. எங்க வனத்துறை அது எங்களுக்கு தெரியாதுங்க. நீர்வளத்துறை அப்படியா பாலம் கட்டுறாங்களா அப்படின்றாங்க. எப்படிப்பா அனுமதியா வாங்காம இவன் கட்டுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா,
கிளியரன்ஸ் கொடுக்க வேண்டிய துறைகள் எல்லாம் எங்களுக்கு தெரியாம நடந்து போச்சுங்க.
இல்ல இந்த பதிலே முதல்ல ஏற்றுக்கொள்ளக்கூடியதா? ஒரு பாலம் ஒரு இடத்துல கட்டப்படுது, அரசுக்கு கவனத்துக்கு செல்லாம ஊராட்சி மன்ற நிர்வாகத்துக்கும் அனுமதி வாங்காம எப்படி பாலம் கட்டுறாங்க அப்படின்னு, கட்டி முடிச்ச பிறகு எங்கிட்ட தானே வருவாங்கன்னு சொல்லி ஊராட்சி மன்ற தலைவர் சொல்றாரு.
அங்க வரையா?
என்னையா இது, ஒண்ணுமே
கட்டி முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட வந்திருக்கணுமாச்சே, கட்ட தொடங்குறதுக்கு முன்னாடி வந்திருக்கணும்ல.
அவ்வளவு ஸ்ட்ராங்கா கட்டுறாங்களா? சரி, என்னதான் இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம தோண்டி பார்த்தோம் அப்படின்னம்னா, ஒரு 300 ஏக்கரா இருக்கக்கூடிய ஒரு நிலத்தை வந்து இவங்க என்னன்னா பிளாட் போடுறதாக பிளான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ, லே அவுட்டா மாத்துறதுக்காக பிளானிங்கா?
ஆமா, அந்த அதுக்கு போற பாதையில வந்து ஒரு ஏரி வருது. வேற ஏதாவது ப்ராப்பர்ட்டினா தூக்கி அந்த பக்கம் கடாசிடுவாங்க.
ஆமா, ஏரி
ஏரியா இருக்குதே, என்ன தூக்கி அந்த பக்கம் வைக்க முடியாதே, அதுக்குதான் இருக்கவே இருக்கு கட்டிட கழிவு மற்றும் மற்றவைகள்லாம் இருக்குது இல்லையா?
முடியாது, மூடிட்டாங்களா?
அது ஏரியை ஒன்றும் மூடல, அந்த கரையை பலப்படுத்தி அப்படியே அந்த பாதையை போட்டிருக்காங்க, பாலத்தையும் போட்டிருக்காங்க. ஸோ இங்கிருந்து பார்த்தீங்கன்னா, sir lake view sir, sir இப்படி பாருங்க சார், இந்த அரபிக்கடல் தெரியும், இந்த பக்கம் பாருங்க சார் வங்காள தெரியும் சார், நேரா பாருங்க சார் இந்திய பெருங்கடல் தெரியும் சார், அண்ணாந்து பாருங்க சார், உங்க தலைக்கு மேல சொர்க்க சார், என்னங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க விளம்பரப்படுத்திருக்காங்க
சூப்பர். ஸோ லேக் வியூ அப்பார்ட்மெண்ட்ஸ் அப்படின்றது கட்டுற மாதிரியான இடங்களுக்கு ஒரு பொருத்தமான இடமாக உருவாக்கியிருக்காங்க.
அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இது வரைக்கும் அனுமதி யாரும் கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம்.
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஈபிக்கே தெரியாம ஈபி கம்பத்தை நட்டு கரண்ட் கொடுத்துருக்காங்க.
என்ன ஒரு திருட்டு கரண்ட்னு இதுக்கு பேர் வைக்க கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி வருது.
என்ன பாருங்க வருது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஏதாவது நிறுவனம் வந்து இது சந்திச்சா அப்படின்றது தெரியல. சரி, கரண்ட் கனெக்ஷன் எப்படா அதுல போச்சு? கம்பம் கூட அமெரிக்க நிறுவனம் கண்டுருச்சுப்பா, கரண்ட் எப்படிப்பா அதுல போச்சு? அது தமிழ்நாடு கரண்ட் தானையா, அதுக்கு பில்லு கட்டுறாங்களே அப்படின்னு சொல்றா. எதுவுமே தெரியலன்றாங்க. தோண்டவே முடியல.
தீர்வரசு
தோண்ட தோண்ட வெங்காயம் தான் வருது.
இல்ல, தீர்வை கொடுக்கல, தீர்வ வரி கட்டலைன்னா, தீர்வ ரசீது கொடுக்கலன்னா கரண்ட் கனெக்ஷனே கொடுக்காது நம்முடைய சீரும் சிறப்பு வாய்ந்த இபி. அந்த இபிட்ட இருந்தே ஒருத்தர் கரண்ட்டை தூக்கி இருக்காருன்னா எவ்வளவு பெரிய ஆளா இருப்பாரு.
நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், பேசாம தமிழ்நாடு விற்பனைக்கு அப்படின்னு சொல்லி போர்டு போட்டுடலாம்.
பாலத்தை அதையும் சேர்த்து.
அதையும் கூட அதுதான். அப்ப அது என்ன கணக்கு? ஏரியில பாலம் கட்டுறாங்க, அது தெரியலங்கிறாங்க, எந்த துறைகிட்டையும் அனுமதியும் வாங்கலன்றாங்க. அதாவது 2021 இல்லைன்னா 22ல, அப்படி இல்லைன்னு இன்னொரு வருஷம் வச்சுக்கலாம், 2022 23ல இந்த இடத்துல நமக்கு நாமே அப்படின்ற திட்டத்தின் மூலமாக இந்த திட்டத்தை செயல்படுத்துகிறோன்ற சொல்லி ஏதோ அனுமதி வாங்கியிருக்காங்க.
ம். சரி சரி. ஓ, we for ours.
இந்த நமக்கு நாமே யாருக்கான பெருமை அப்படிங்கிறதையும், இந்த பாலம் எப்படி மேல இருந்து அப்படியே சொர்க்கலோகத்துல இருந்து டக்குன்னு வந்து அந்த விஷ்ணு இப்படி கோடு கோடு போட்டோம்னா அங்க பாலமா உருவாயிடுச்சு அப்படின்ற கதையையும் நம்ம இனிமே நம்பணும்.
S, இந்த கதையெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு.
இதை தாண்டி இது கார்பரேட் நிதியில் கட்டப்படுகிறதா அப்படின்ற ஒரு சந்தேகமான கேள்வியும் முன்வைக்கிறாங்க.
அதைத்தான் கேட்கணும்னு வந்த நிதித்துறைக்கு வந்து அனுமதி கொடுக்காம எப்படி வந்து பணம் டிரான்ஸ்பர் ஆகி எப்படி அவங்க செங்கல் ஜல்லி சிமெண்ட் எல்லாம் வாங்கி இதை கட்டினாங்க?
பாலத்துக்கெல்லாம் எதுக்கு செங்கல்? ஒன்லி ஜல்லி, சிமெண்ட், மணல்.
ஓ, சிமெண்ட்லாம் தேவையில்லை.
இல்ல, நம்ம இந்த பிரபலமான நிறுவனம் ஒண்ணு கட்டியிருக்குது, அதை இப்படி தொட்டாலே உழுவுது.
ஆமா, அது வந்து ஒரு முக்கியமான
ஷியாம் அப்படின்ற ஒரு நிறுவனத்தினுடைய சேர்ந்தது.
எஸ் ஓகே.
முழுசா சொல்லக்கூடாது, பொதுமக்கள் நலன் கருதி நம்ம சொல்லக்கூடாது.
ஆமா,
அதுக்கு எதுவும் நடவடிக்கையை காணோம். ஆனா இங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு ஸ்ட்ராங்கா பாலம் கட்டுறாங்க, ஆனா அது யாருக்குமே தெரியலன்றாங்க.
அநேகமாக அந்த 3 மாதத்தில் அந்த உடைஞ்சு மிதந்து போச்சு இல்லையா பாலம், அந்த மாதிரி இந்த பாலம் மிதந்துருச்சுன்னா
இல்ல ஒருவேளை ஊனமாஞ்சேரி கர்நாடகாவிலேயோ கேரளாவிலேயோ ஆந்திராவிலேயோ இல்ல பக்கத்துல இருக்கிற பாண்டிச்சேரியிலயோ இருக்குதா அப்படிங்கிற விளக்கத்தை கொடுத்தாலாவது நம்ம பாட்டு கமெண்ட் இருந்துடலாம். என்னன்னு தெரியல. இன்னைக்கு Dinamalar நாளிதழ்ல முழுவதுமா படங்களோட வந்திருக்கு. ரொம்ப நாளா சூப்பர், அதாவது ஜரூரா வேலை நடந்துட்டு இருக்குது. வேற லெவல் ஃபாஸ்ட்னா ஃபாஸ்ட், அப்படி ஒரு ஃபாஸ்ட்.
உங்க
ஃபார்முலா 1ல காரு கூட அவ்வளவு வேகமா போகாதான்.
ஃபாஸ்ட் இதுல தான் காட்டணுமா? இந்தியாவில் மிக பழமையான கட்சியாக கருதப்படும் காங்கிரஸ் கட்சி, ஒரு காலகட்டத்தில் தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி. காமராசரை, கக்கனை, இன்னும் பல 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 தலைவர்களை தமிழ்நாட்டுக்கு கொடுத்த கட்சி. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டில் அந்த தலைவர்கள், அந்த கட்சியினுடைய உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர் மரியாதையே கிடையாது. ஒரு அமைச்சர், திமுக அமைச்சர், நான் ஓட்டு,
திமுக இருக்கிறீங்க, மரியாதை கிடையாதுன்றீங்க, எப்படி பொருந்தும்? இது சரியா வருமா?
அதான் திமுக அமைச்சர்கள் காங்கிரஸ் எம்எல்ஏக்களை மதிக்கிறது இல்லை. இந்த பிரச்சனை இருக்கு. திமுக எம்எல்ஏக்கள் காங்கிரஸ் எம்எல்ஏக்களே மதிக்கிறது கிடையாது. அவராவது அமைச்சர்.
திமுக அமைச்சர்கள் திமுகவினுடைய கீழே இருக்கக்கூடிய அந்த பெறப்பட்ட பேடிஎம் 200 மதிக்கிறது இல்ல. நீ காங்கிரஸ் கட்சிக்கு ரொம்ப சுத்தி போற.
சரி சரி, இப்ப என்னன்னா காங்கிரஸ் கட்சியில கடந்த வாரம் ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. கிரிஷ் ஜோடங்கர் அவர்கள், அவர் தான் மேலிட பொறுப்பாளர் காங்கிரஸுக்கு. அவரும் வந்து அவருடைய தலைமையில தான் அந்த பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. ஐயா, நாம இந்த முறை பேசாம ஆட்சியில பங்கு கேட்டோம், கடந்த முறை வந்து நாம வந்து ரொம்ப சீட்டு கம்மியாக வாங்கிட்டோம். 25 சீட்ஸ் தான் வாங்கணும். அதுவும் நம்மள அளவா வச்சு ரொம்ப கண்ணீர்லாம் சிந்த வச்சு தான் கொடுத்தாங்க.
என்னமோ தங்க தாம்பரத்துல வச்சு இந்தாங்க இந்தாங்க நீங்க வாங்கலைன்னா நாங்க முதலமைச்சர் சீட்லயே உட்கார மாட்டேன்னு சொன்ன மாதிரி இல்ல பேசுறேன், கேட்டுதான் பாருங்களேன்.
அந்த அந்த கண்ணீர் துளியை சிந்திய KS அழகிரி அவர்களும் எம்எல்ஏ ராஜேஷ் நினைக்கிறேன், அவரும் கிட்டத்தட்ட காங்கிரஸ் கட்சியில இருந்து திமுகவுக்கு எதிராக திரும்பி விட்டார்கள்.
இது காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய மற்ற அணிகளுக்கு தெரியுமா?
அதுதான் பிரச்சனையா இருக்கு இப்போ. அவங்கெல்லாம் அனுமதி கொடுத்துட்டாங்கன்னா இந்த அணியுடைய ஆசை நிறைவேறிடும். ஸோ என்னன்னு கேட்குறாங்கன்னா, நம்ம 2006 இந்த சிபிஐ ரைடு பண்ணிட்டு ஒரு சீட்டு வாங்கணும் இல்லையா, 48 சீட்டு நினைக்கிறேன், 30 35 கிட்ட.
அந்த மாதிரியும் பண்ண முடியாது, ஏன்னா பிஜேபி ஆச்சு இல்ல.
ஆமா, சிபிஐ நம்ம கிட்ட இல்லை. ஸோ இப்போ என்னன்னா அந்த மாதிரி சீட்டு கேட்கலாம்னு அவங்க நினைக்கிறாங்க. அதாவது சிபிஐல இல்லை.
இல்ல ஒருவேளை பிஜேபி கிட்ட சொல்லி ரெய்டை விட்டு நம்ம அன்னை சீட்டை வாங்கிட்டு அதுல பாதி பிஜேபி கொடுத்தலாமே.
ஆ ஆ சரி, இப்படி எல்லாம் கூட கோக்கமாக யோசிச்சாலும் யோசிப்பாங்க. அதான் அப்படிப்பட்ட அறிவு வாய்ந்தவர்கள் தான் சத்தியமூர்த்தி பவனுடைய அந்த அணியினர். இப்போ என்னன்னா அவங்க அந்த மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒருவேளை நம்ம அப்படி வாங்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், 2006 நமக்கு வந்து ஆட்சியில பங்கு கிடைக்காம போயிடுச்சு. 96 தான் அவங்க கிடைச்சது. நம்ம எம்எல்ஏ கொடுத்தனா அவங்க வந்து ஆட்சியை நிலைக்க வச்சாங்க. அப்படி மாதிரி நாம வந்து ஆட்சியில இந்த தடவை விட்டுறக்கூடாது, பங்கு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சியில ரொம்ப வீரியமா இருக்காங்களாம்.
திமுக என்ன தெரியுமா யோசிக்கும், காங்கிரஸ்ன்ற ஒரு தேசிய கட்சி, அதுக்கு தமிழ்நாட்டுல ஒரு கட்சி, அதுக்கு கூடி அதுக்கு செலவு பண்றதுக்கு நாங்க காசு கொடுத்து எங்க ஓட்டு அதுக்கு போட்டு அவங்கள எம்எல்ஏ ஆக்கி நாங்க கூட்டணியில பங்கு கொடுக்கறதுக்கு அவங்க எல்லாத்தையும் திமுகவிலே இணைச்சிட்டா
எஸ், ஆமா. அதாவது கல் உடைக்கிறதுக்கு பேர் போனவர்கள் இருக்காங்க அப்படிங்களா, அந்த மாதிரி கட்சியை உடைக்கிறதுக்கு பேர் போனவங்க தான் திமுக காரங்க. ஐயா கருணாநிதி அவர்கள் உடைக்காத கட்சியா? ஸோ அந்த மாதிரி காங்கிரஸ் நம்மளும் கொஞ்சம் உடைச்சு விளையாடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஐயா ஸ்டாலின் அவர்கள்
தப்பா பேசக்கூடாது. உடைச்செல்லாம் சாப்பிட மாட்டார், அப்படியே சாப்பிடுவார்.
ரைட், அதான் காங்கிரஸ் கொஞ்சம் உடைச்சு விளையாடுவோம்னு ஐயா ஸ்டாலின் அவர்கள் முடிவு பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன். காங்கிரஸில் பிளவு, இந்த அணி அந்த அணியை மோதியது, அந்த அணி இந்த அணியோடு மோதியது, இரண்டு கட்சியாக பிளவுபட்டது அப்படிங்கிற நியூஸ் எல்லாம் வரும். அப்படியெல்லாம் நீங்க வந்து எதிர்பார்க்காதீங்க, பேசாம திமுக உடைய கூட்டணிக்கு போயிருங்க.
இருக்கவே இருக்கு ராஜ்யசபா சீட்டு, அதை வச்சு எத்தனை கட்சியை வேணா நம்ம வாங்கலாம்.
எஸ், ஆமா, அப்படி வந்து முடிவு பண்ணிக்கங்க. அதை விட்டுட்டு திமுக கிட்ட ஆட்சியில பங்கெல்லாம் கேட்காதீங்க, அது உங்களுக்கு நல்லது இல்லை.
திருச்சியில இன்னைக்கு ஒரு திருமணம் விழாவை சிறப்பிக்க தமிழகத்தினுடைய அப்பா முதலமைச்சர் மு.க.
ம்
ஸ்டாலின் அவர்கள் சென்று அங்க பேசிய பேச்சுக்கள் அப்படிங்கிறது,
ம் எம்எல்ஏ உடைய வீட்டுல திருமணம், அது சரியா சொல்லுங்க.
ஆமா,
திமுக உடைய எம்எல்ஏ பழனியாண்டி அவர்களுடைய வீட்டுல இல்ல திருமண விழா
அங்க போயிட்டு 7வது முறையாக திமுக ஆட்சி கட்டிலில் அமரும்.
அப்படின்னு நீங்க சொல்லும் போது திருச்சின்னு சொன்ன உடனே எனக்கு ஒரு கொலை உலகம் தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அதை பத்தி நம்ம பேச போறது இல்லை.
அதெல்லாம் பேசக்கூடாது, தலைப்புச் செய்தி எதுன்னு நம்ம சொல்லியாச்சு இல்ல, அதுக்கப்புறம் நீங்க மற்றதெல்லாம் பேசக்கூடாது.
சரி சரி,
ஸோ 2வது முறையாகவும் திமுக ஆட்சி கட்டில அமரும்.
இரண்டாவது முறை தொடர்ந்து.
ஆமா, தொடர்ந்து
எப்படி?
கருணாநிதி, அதாவது என்னன்னா மு.க.
ம் ம்
Stalin is more dangerous than Karunanidhi.
Karunanidhi ஐயா கருணாநிதி அவர்களை விட மிக ஆபத்தானவர், அபாயகரமானவர்.
எனக்கு தெரிஞ்சு இதை வந்து நம்ம பாண்டே சார் சொல்லியிருந்தாரு, அதுக்கு முன்னாடி யாராவது சொன்னாங்களா அப்படின்றது எனக்கு தெரியும்.
ஹெச் ராஜா ஐயா சொன்னார்ல, ஆமா
அப்படியா, ஏன் என்ன அவரே சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி. ஆனா செமையா போகுது.
அவரே சொல்லிட்டாங்க.
பட் எதுக்காக டேஞ்சரஸ் அப்படின்றது அவர் சொன்னார் அர்த்தம் அப்படிங்கிறதும் தெரியல.
தெரியல, வேற வேற, அது வேற.
ஆமா, அது அவங்க அது இதை வந்து அவங்க வந்து தன்னுடைய பெருமைக்காக எடுத்துக்கிறாங்க. இப்ப நம்ம ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு வருது, பெரிய பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அதுல பாத்தீங்கன்னா நான் யார் தெரியுமா, நடிப்பு அரக்கன் அப்படின்றாரு.
ம் ஓகே,
அது வந்து கிரிட்டிசைஸ் பண்றதா இருந்தாலும் ஆமா, இன்னைக்கு வாட்டர்மெலன் அந்த மாதிரி வாட்டர்மெலன் நட்சத்திரம்.
தர்பூசணியா? ஓகே, தர்பூசணி. ஓகே.
நம்ம இந்த ஷோல பேசுற அளவுக்கு அவர் பிரபலம் அடைஞ்சிருக்காரு பாத்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
சோ அது மாதிரி இதையும் எடுத்துக்கிட்டாங்களா அப்படின்ற மாதிரி இருக்கு.
ம்.
இதை தாண்டி முதியோர்களுக்கான ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க.
முதியோர்களுக்கான திட்டமா? அது என்னது?
அதாவது சோறு வச்சையே பேரு வச்சையா, அதைத்தான் நான் சொல்றேன், அதைத்தான் நான் மாத்தி சொல்றேன்.
ம். பேர் வச்சே சோறு வச்சியா? கரெக்டா கேளுங்க. சொல்லுங்க. ஆ
அதாவது நாங்க திட்டத்துக்கெல்லாம் பேர்லாம் சூப்பரா வைப்போம், ஆனா அந்த திட்டம் எங்கன்னு கேட்டா அது நாங்க வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லுவோம்.
ஆ அதாவது நிதியே ஒதுக்காம அடிக்கல் மட்டும் நாட்டியிருக்காங்கன்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரு. அது இதுதானா?
இந்த தண்ணி தானியங்கி நீர் வழங்கும் அந்த வெண்டார் மெஷின்லாம் போட்டாங்க.
ஆ ஆ ஆ எஸ்.
இன்னைக்கு அது எந்த கண்டிஷன்ல இருக்கு?
காற்று வழங்கக்கூடிய மிஷினாக பரிமாண மாற்றமும் அப்டேட்டும் அடைஞ்சிருக்கு தெரியுமா?
காற்று வழங்கக்கூடிய, சுத்தமான காற்று வழங்கக்கூடிய விஷயம்.
எஸ், அப்கிரேட் ஆயிருக்கு. எவ்வளவு பெரிய விஷயம்.
அதாவது பெண்களுக்காக பல திட்டங்களை கொண்டு வந்தாங்க.
ம். என்னது?
அதுல பாத்தீங்கன்னா அந்த காவலன் செயலி அப்படின்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்தாங்க.
ஓகே.
சமீபத்துல கோயம்புத்தூர்ல நடந்த இஷ்யூ உங்களுக்கே தெரியும்.
பள்ளி மாணவி. எஸ்.
அதுல காவலன் செயலி சரியா செயல்பட்டு இருந்தா, அவங்க அதுக்கு ஃபோன் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த பிரச்சனையை நம்ம வேற மாதிரி ஹேண்டில் ஆயிருக்கலாம்.
ரியாக்ஷன் டைம் 15 நிமிஷத்துல வந்திருக்காங்க. அதெல்லாம் பேசக்கூடாது நீங்க.
சரி, அதே மாதிரி பாத்தீங்கன்னா தோழி விடுதின்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க.
ஆ. ஆமாம்.
அது போலதான் இப்ப இந்த முதியோர்களுக்கான இந்த விடுதி அப்படின்றது ஆரம்பிக்கப்பட்டிருக்கு.
தோழர் விடுதியை சேர்த்து ஆரம்பிச்சிருங்க. இப்போ முதியோர்களுக்காக தொடங்கியிருக்காங்க அன்பு சோலையில. ஓகே.
ஆமா, அன்பு சோலை அப்படிங்கிறதுனால முதியோர்களுக்கான வேலைக்கு போற பெண்களுக்காக ஒரு திட்டத்தை ஒன்று ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
இன்னும் சொல்ல போனா இப்ப என்னன்னா முதியோர் திமுக அணி அப்படின்ற மாதிரி ஒன்று ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா, அப்படின்னு ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு 80-70 வயசுக்கு மேல இருக்கிறவங்க எல்லாம் வந்து அந்த டீம்ல இணைச்சு விட்டுறலாம் நம்ம.
ஓ, இளைஞர் திமுக மாதிரி முதியோர் திமுக. ஐயா ஸ்டாலின் அவர்கள் தானே அதுக்கு தலைவர்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, அது இலக்கணத்துக்குள்ள எல்லாம் போக வரல.
சரி சரி.
ஸோ அந்த மாதிரி சொல்லப்பட்டு திட்டத்தை தொடங்குறீங்களா, அது நடக்குதான்னு பாக்குறீங்களா, அடுத்தடுத்த அப்டேட் என்ன, அந்த திட்டத்துக்கான நிதிகள் என்ன, திட்டம் தொடர்ந்து செயல்படுதா அப்படிங்கிறதும், இன்னும் சொல்ல போனா உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்திலேயே மனு கொடுக்குறவங்கள்ட்ட லஞ்சம் கேட்கறாங்களே, அதை ரெக்டிஃபை பண்றதுக்கான முயற்சிகள் ஏதாவது எடுக்கப்பட்டதா அப்படின்ற பல கேள்விகள் இருக்கு.
ம் ம். எஸ். உங்களோட ஸ்டாலின் மனுலாம் கொடுக்குறாங்க, அதெல்லாம் வந்து தண்ணியில தானே மிதக்குது. இருந்தாலும் ஐயாவுடைய சீரும் சிறப்புமிக்க ஆட்சியில இந்த மாதிரியான திட்டங்கள் தொடங்கப்படுவதும் அது குறையில்லாமல் செயல்படுவதும் தான் எல்லாருடைய கண்களை உறுத்துது.
அந்த மனுவில் கொடுக்கக்கூடிய பேப்பர் கூட பாருங்களேன், வேஸ்டா போட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சுண்டல் கட்டுறதுக்கோ இல்ல பழைய இரும்பு பாக்கிறதுக்கோ போட்டு அதை கூட கூடுதல் வருமானத்தை ஈட்டி அதன் மூலமாக மேம்பாலங்கள் கட்டுவது, அப்புறம் வந்து தங்க நாற்கர சாலையில நேஷனல் ஹைவேஸ்க்கு கான்ட்ரிபியூட் பண்றது,
ஆ எஸ். ஆ எது அந்த பேப்பரை எடைக்கு போட்டு அதுல வந்து பாலம் கட்டுறீங்க.
ஆமா பாலம் அந்த மாதிரி இப்ப நாற்கர சாலையில பண்றது அப்படின்ற மாதிரியான பல நல்ல விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
நகராட்சி மாநகராட்சி மாதிரியான நகர்ப்புற உள்ளாட்சிகள்ல நிறைய நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டுச்சு. நம்மளே சொன்னா காஞ்சிபுரம் மேயருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாங்க. அவங்கெல்லாம் கூட்டிட்டு கிழக்கு கடற்கரை சாலைக்கு அப்படியே சுற்றுலா கூட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இப்போ ஒரு நகராட்சிக்கு நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கு. கிருஷ்ணகிரி நகராட்சி தலைவி ஃபரிதா நவாப் அவர்கள், அவங்க தான் வந்து இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் மாட்டியிருக்காங்க. இவங்க வந்து 33 வார்டுகளுடைய வளர்ச்சியும் உறுதி செய்யலை அப்படின்னு சொல்லி திமுகவுடைய கவுன்சிலர் உட்பட பலரும் இவங்களுக்கு எதிராக திரும்பி இவங்களுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து அக்டோபர் 16ஆம் தேதி தீபாவளிக்கு முன்னுக்க கொடுத்துருக்காங்க. கொடுத்த உடனே நவம்பர் 10ஆம் தேதி இவங்க மேல நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்பு நடைபெறும் அப்படின்னு.
மதுரையில மட்டும் யாரு கொண்டு வந்தோம், எல்லாம் நம்ம பசங்க தான்.
எஸ், அந்த மாதிரி அப்படி கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்த உடனேயே ஃபரிதா அவர்கள் வந்து அப்படியே பெங்களூர் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் செந்தில் பாலாஜி அவர்கள் மாதிரி கொஞ்சம் மருத்துவ சிகிச்சைகள் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டாங்க. இந்த 25 திமுக கவுன்சிலர், 33 கவுன்சிலர்கள் 25 பேர் திமுக காரங்க, ஒரு 4 பேர் அதிமுக, ஒரு 4 சுயேட்சை, ஒரு காங்கிரஸ், ஒரு பாஜக, இவ்வளவுதான். மொத்தமாகவே 33 கவுன்சிலர் தான். இதுல பாத்தீங்கன்னா திமுக கவுன்சிலர் ஓட்டு போடாம அவங்களால அந்த நம்பிக்கை தீர்மானம் வெற்றி பெற முடியுமா? வாய்ப்பே கிடையாது. அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஊட்டிக்கு சுற்றுலா கூட்டு போயிருமா, எவ்வளவு நல்லா இருக்கு பாத்தீங்களா திட்டம். கவுன்சிலர்களை
சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் அப்படி பண்ணாங்க, இப்ப கவுன்சிலருக்கே வந்துட்டாங்க.
ஆமா, அவங்களாவது அங்க, இவங்க இங்க. சோ அந்த மாதிரி வந்து கூட்டு போலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணிப்பாங்க.
இனிமே இந்த மாதிரி செட்டப்லாம் வந்தா கவுன்சிலர்லாம் வந்துட்டு சாரி சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் வந்து உள்நாட்டுக்குள்ளலாம் போக மாட்டாங்க.
வெளிநாடு தான்.
ஆமா, வெளிநாடு தான்.
சரி,
சார் ஆஸ்திரேலியா போமா சார், ஸ்காட்லாந்து சார், நான் ஸ்காட்லாந்து பார்த்ததே இல்லை சார், அங்க கூட்டு போயிருங்க சார் அப்படின்றவங்க.
ஆமா. அப்புறமா நம்ம வந்து கூவத்தூர் அப்படின்ற வார்த்தையை வந்து ஸ்காட்லாந்து மாட்ட வேண்டியிருக்கும். என்னன்னா இந்த நகர்மன்ற உறுப்பினர்களை கூட்டு போறது அப்படிங்கிறது பிளான் மாறி போய் அந்த பிளான் டிசால்வ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால 21 பேர் கரெக்டா வந்துட்டாங்க. வந்த உடனே வாக்களிச்சு இவங்களுடைய பெரும்பான்மை ஆதரவு அடிப்படையில் 27 கவுன்சிலர்கள் பங்கு பெற்றிருக்காங்க. 27 பேருமே எதிராக வாக்களிச்சிட்டாங்க. ஸோ தீர்மானம் வெற்றி அடைஞ்சிருச்சு.
அச்சோ,
வெற்றி அடைந்த பிறகு அதை அப்படியே அரசுக்கு அனுப்பி வைக்கப்படும்.
நான் அப்பா வேற ஃபோன் பண்ணி சொல்லுவேன், நீங்க உங்களுடைய பதவியை ராஜினாமா பண்ணிருங்க அப்படின்னு சொல்லுவாரா?
ஏற்கனவே பதவி பறிவாயிடுச்சு. நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி அடைஞ்சனால சோழி முடிஞ்சுதான் அர்த்தம். ஸோ சோழி முடிஞ்சதுக்கு பிறகு இப்போ அவங்க அடுத்த தலைவரை யாருன்னு தேர்ந்தெடுக்க போறாங்க.
இருந்தாலும் நாங்க அப்படிதான் சொல்லுவோம், முதலமைச்சரின் ஆணைக்கிணங்க தங்களுடைய மக்களின் நலன் கருதி நாங்கள் இந்த நபர் வந்து பதவியை ராஜினாமா செய்தார், வாழ்க வெல்க அப்படிம்போம்.
ஏற்கனவே சங்கரன்கோயில், தேனி, மதுரை அப்படி பல இடங்கள் நகராட்சியில வந்து இந்த மாதிரி நம்பிக்கையில்லா தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. நிறைய இடங்கள்ல அந்த நுனியில வந்து தலை தப்பி இருக்கு நிறைய பேருக்கு. ஸோ இந்த இடத்துல தலை தப்பாம மாட்டிக்கிச்சு. ஏற்கனவே 2 பேருக்கு பதவி பறி போனதா நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இது மூணாவது ஆளு, இன்னும் எத்தனை இருக்குன்னு தெரியல.
எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி.
ஐயா, நீங்க 2009 உள்ளாட்சித்துறை அமைச்சரா இருந்தீங்களா, துணை முதலமைச்சரா இருக்கும் போதே நீங்க உள்ளாட்சி என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு தெரியுதா அப்படின்னு நிறைய நபர்கள் கேட்கறாங்க. நான் கேட்கல.
ஸ்காட்லாந்து யாருக்கு நிகரான தமிழக காவல்துறை. அந்த காவல்துறைக்கு சரியான பணி இல்லை.
சூப்பர்.
அதாவது துப்பறியும் சாம்புவா அவங்க துப்பறியக்கூடிய அளவிற்கான ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல விஷயங்கள் இல்லாதனால அவங்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்கணும் அப்படிங்கிறதுனால காவல்துறையினருக்கு, ஆமா அவங்களுக்கு வந்து காவல்துறையினர் வழங்கணும் அப்படிங்கிறதுனால காவலர் குடியிருப்பு, திருச்சியில காவலர் குடியிருப்பு இருக்கு.
என்னது? யாருக்கு? ஷெர்லாக் ஹோம்ஸுக்கு, துப்பறியும் சாம்புக்கு. சரி. ம் சரி.
அங்க ஒரு காவலர் டிராபிக் போலீஸ் இருக்காரு. அவரு தன்னுடைய குழந்தைய ஸ்கூலுக்கு கூட்டு வரதுக்காக கிளம்பிட்டு இருக்காரு.
ம்
அப்போ ஒருத்தர் உள்ள ஓடுறாரு, அவர் யாருன்னே தெரியல.
தெரியல.
ரோட்ல காயத்தோட சொட்ட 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 ஓடுறாரு.
திடீர்னு ஒருத்தர் ஓடி வர்றாரு.
போய் கிச்சன்ல போய் ஒளிஞ்சுக்கிறாரு. அங்க போயிட்டு கையில வச்சிருக்கக்கூடிய பொருளால அவருக்கு அப்படியே சீவு சீப்பு எல்லாம் வச்சுட்டு அந்த பொருளை மறைச்சு வைக்கிறதுக்காக அவர் உடம்புல ஏதோ பண்றாங்க.
ம்
அந்த நேரம் பாத்தீங்கன்னா அவர் வந்து
ஓ, பொருளை அவர் உடம்புல மறைச்சு வைக்க
ஆமா சிவலோக பிராப்தம் அடைஞ்சிடறாரு அவர். ஸோ இந்த சம்பவம் அப்படிங்கிறது, இந்த சம்பவம் நடந்தது அப்படிங்கிறதுனாலையும் அவருடைய உடலுக்கு உயிர் காப்பாக இருக்கக்கூடிய அந்த சிவப்பு நிற திரவம் அப்படிங்கிறதையும், அதாவது தக்காளி சாஸ் இருக்கு இல்லையா, அது வந்து அந்த கீழே எல்லாம் சிந்திட்டு கதவுல எல்லாம் ஒட்டிக்கிட்டு
ஒரு படுகொலைய இவ்வளவுலாம் விவரிக்கவே முடியாது.
கதவுல எல்லாம் பட்டு அப்படியெல்லாம் வந்துருச்சு. அதெல்லாம் பார்த்து கிரைம்னு சொல்லிட்டு எல்லா சேனல்லையும் சேட்டலைட் சேனல் ஏதோ ஒரு சில சேனல்ல போட்டிருக்காங்க. பட் அவங்க ஏதோ கதை சொல்றாங்க. ஆனா நடந்தது இப்ப நான் சொன்னதான்.
தக்காளி சாஸ் தான்.
தக்காளி சாஸ் சிந்தி போச்சு. உடனே அவர் பார்த்தீங்கன்னா பாருங்க வெளியில இருந்து தக்காளி சாஸ் எடுத்து வந்து இங்கே சொட்டான்னு சொல்லிட்டு அவர் போலீஸ்காரர் கம்ப்ளைண்ட் பண்ணிருப்பாரு. ஸோ தனிப்படை அமைச்சு இது வந்து எப்போது எக்ஸ்பைரி ஆன தக்காளி சாசா அல்லது வேற எது மாதிரி தக்காளி சாசா அப்படின்ற மாதிரியான ஒரு டிஎன்ஏ பரிசோதனை எடுக்கிற அளவுக்கான
இவர் சொல்றதை விட இன்னும் மோசமான கதை சொல்கள் மூலமாக வந்து நம்ம தமிழக மீடியாக்கள் பண்ணாலும் பண்ண வாய்ப்பு இருக்கு.
ஸோ அதை பார்த்துட்டு இருக்காங்க. இது எதனால் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பட்டா லேண்டு, பட்டா லேண்டோ பட்டா இல்லாத லேண்டோ அது என்ன லேண்டுன்னு தெரியல, ரியல் எஸ்டேட்டு.
ம் ம் ரியல் எஸ்டேட்டு.
அதில் பார்த்தீங்கன்னா யார் அதிகமான வீட்டு மனைகளை விற்கிறாங்களோ அவங்களுக்கு சந்திர மண்டலத்துக்கு போய் வர்றதுக்கு, அப்புறம் வந்து நம்ம
ம் இதெல்லாம் ரொம்ப ஓவரு. கமிஷன் அவ்வளவுதானே.
பில்கேட்ஸோட காஃபி குடிக்கிறது அப்படின்ற மாதிரியான
திமுகவுடைய வழக்கமான தொழில் என்ன? Real estate. அந்த ரியல் எஸ்டேட் மாஃபியாக்கள்.
ஸோ அந்த மாதிரி ஏதோ பரிசு காத்திருக்கிறது, தீபாவளி பரிசு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக அவர் உழைச்சிட்டு இருந்திருக்காரு. ஸோ தன்னை விட ஒருத்தன் என்னப்பா எல்லாரும் என்ன விட ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு இவர் ஏதோ கோவப்பட்டு அவரை சாலையிலேயே வச்சு தக்காளி சாசை வெளியே எடுத்தோன்னே உயிர் காப்பதற்காக அவர் வீட்டுக்குள்ள விட்டுருக்காரு. அங்கேயும் வந்து தக்காளி சாசை வெளியே எடுத்தாங்க. ஸோ அப்படி எடுத்தும் போது அவர் இறந்து போறாரு. காவலர் குடியிருப்புக்குள்ளேயே தக்காளி சாசை வெளியே எடுத்த மாவீரன் அப்படின்ற ஒரு பட்டத்தோட அவர் இன்னைக்கு கைது செய்யப்பட்டிருக்காரு. அவருக்கு சட்டம் தன் கடமையை செஞ்சு விருது வழங்கி இன்னும் அடுத்த பிற மாநிலங்கள் மற்றும் மாவட்டங்கள் நாடுகள்ல அவங்க வந்து சேவை பணி ஆற்றுவதற்கான ஒரு சர்டிபிகேட் மற்றும் அந்த அனுமதியை கொடுப்பாங்கன்னு நினைக்கலாம்.
அதாவது இவர் வந்து இவ்வளவு வர்ணனை இப்போ இவர் சொன்னார் இல்லையா, இதோடைய உண்மை சம்பவம் என்னன்னா, வர்ணனைகளை எல்லாம் நீக்கிட்டு உண்மையானது என்னன்னு சொன்னோம்னா, ஒருத்தரை 5 பேரு திட்டம் போட்டு ஓட ஓட வெட்டி அதான் பண்ணிட்டாங்க. இப்போ இது நடந்த இடம் எங்கன்னு பாத்தீங்கன்னா, திருச்சியில இருக்கக்கூடிய காவலர் குடியிருப்பு, போலீஸ் குவார்டர்ஸ்குள்ளே நடந்திருக்குன்னா பாத்துக்கோங்க காவல்துறையினுடைய கண்ணியமிக்க.
எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி.
ஆமா, யாரால
அடுத்தும் திமுக ஆட்சி தொடரும்.
எந்த கொம்பனா,
இரண்டாவது முறையாக திமுக வெற்றி பெறும்.
எஸ் இதேதான், எந்த கொம்பனாலும் திமுக தொடக்கூட முடியாது, தொடவே முடியாது. வெட்டிருக்காங்களே, வெட்டி கொண்டு.
75 ஆண்டுகளாக வீரதீரத்தோடு செயல்பட்ட கட்சி.
ஆமா, எஸ், இப்படி எல்லாம் பேசுவாங்க. அந்த வீரதீரம்லாம் ரியல் எஸ்டேட்லாம் கடைசியாக போய் நிக்குது. ஸோ இப்படிப்பட்ட மோசமான சம்பவங்கள் நடந்தா கூட உளவுத்துறை தோல்வி, காவல்துறை தோல்வி, இப்படி எல்லாம் சொன்னா வேற வேற டிபார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா இதெல்லாம் யாருக்கு இருக்கு?
உங்களுடைய தக்காளி சாசை பத்திரமாக பார்த்துக் கொள்ள வேண்டியது உங்களுடைய கடமை, நம்முடைய கடமை.
மதுரையில் பெயர் பெற்ற சுப்பிரமணியபுரம் பகுதி தெரியும்ல? அதாவது இந்த காலங்காத்தால வாக்கிங் போகும்போது ஒருத்தர் வந்து எஸ் அதே தான் அதே தான் அதே படம் கூட வந்துச்சே, அதை வேற மறந்துட்டோம், சுப்பிரமணியபுரம் படம். அதே அந்த இடம் தான், அதே தான் அதே தான்.
அப்படி
ஸோ அந்த மாதிரியான படத்தை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த பகுதியில் ஒரு பள்ளிக்கூடங்க, நான் அந்த மாதிரியான இதெல்லாம் கிடையாது, பள்ளிக்கூடம் தான். பள்ளிக்கூடத்தில் ஒரு ஆசிரியர் மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்துருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு சரியாக புகார் கொடுத்தும் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் நடவடிக்கை எடுக்க மறுத்து விட்டார் அப்படின்னு உடனே அதற்கு எதிராக மாதர் சங்கத்தினர் அங்கே போராட்டம் பண்றாங்க. போராட்டம் பண்ணும்போது அங்கே எந்த விதமான நடவடிக்கை இல்லை அப்படின்னு உடனே வழக்கு பதிவு மட்டும் செய்து கைது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்துருக்காங்க. இந்த நேரத்தில் அந்த இடத்த போராடுறாங்க இல்லையா மாதர் சங்கத்தினர், போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துலாம் போவோம் எஞ்சி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டவங்களை கைது பண்றதுக்காக அவங்க போட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க, அவங்க போராடுற அப்படிங்கிற மாதிரி கேலி பண்ணி கூப்பிட்டுருக்காங்க. இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு முக்கியமான செய்தியாக இப்போ அவங்களாம் பரப்பிட்டு இருக்காங்க. அந்த லெவலுக்கு நடந்திருக்கு.
ஸோ இனி வரும் காலங்களில் இந்த பாலியல் வன்கொடுமை அப்படிங்கிற பேர் மாற்றப்பட்டு பாலியல் இந்த மாதிரி ஏதாவது பேர் மாற்றப்பட்டு இப்ப இனிமேல் இது இப்படித்தான் அழைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொல்லப்படுமா?
பலகாரம் அப்படியா?
கடந்த 5 ஆண்டுகள்ல இந்த மாதிரியான குற்றங்கள் அதிகமாயிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்ட தகவல், அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறது அப்படிங்கிறத தாண்டி போக்குவரத்து துறை உலக அளவுல, இன்னும் சொல்லப்போனா பிரபஞ்ச அளவுல மிகச்சிறப்பாக செயல்பட்டது அப்படிங்கிற அந்த விருது வாங்கும், ஆமா வாங்கியிருக்குல்ல, அது வாங்கினதை சொல்லுவாங்களா?
எஸ். ம். போக்குவரத்து துறை. என்ன அது?
அப்படியே கூடவே அந்த மதுரை மாநகராட்சி, மதுரை தான் வந்து அசுத்தமான நகரங்கள் அப்படின்ற மாதிரியான அழுக்கான நகரங்கள் அப்படின்ற பட்டியலில் ரெண்டாவது இடம், முதல் இடமா அது பாருங்க, அது கூட பாருங்க அப்படின்ற அந்த பட்டியல் வந்திருக்கிறதுனால அதையும் பெருமை பெற்று ஒரு பாராட்டு விழா மதுரை மண்ணிலே எடுப்பாங்களா?
அழுக்கான நகரங்கள். மொத இடம், மொத இடம். ம். எஸ். இதெல்லாம் கேள்வியா இருக்கு. டெல்டாவை தொடர்ந்து மதுரையிலையும் நெல்லை வந்து கொள்முதல் பண்ணாம விட்டு அதனால மதுரையிலையும் நெல்லு முளைச்சு புல்லா மாறி போச்சுங்கய்யா.
அதெல்லாம் முதலமைச்சர் பேசிட்டாரு, இந்த பிரச்சனைகள்லாம் தீர்வு செய்யப்பட்டு விட்டது.
முதலமைச்சர் என்ன பண்ணாரு தெரியும்?
ஆனா நெல்லை பத்தி இனிமே பேசாத, நெல் வந்து இனிமே அடுத்த வருஷம் தான் பிரச்சனை, விட்டுரு, அதை விட்டுரு.
முதலமைச்சர் என்ன பண்ணிட்டு இருக்காரு தெரியுமா? கேரம் விளையாடிட்டு இருக்காரு. கேரம் விளையாட்டில் மாஸ் காட்டும் முதல்வர்.
அதுக்கு ஒரு காரணம் இருக்கு.
என்ன வரணும்?
அவர் கை என்னமோ இப்படி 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 நீங்க கேரம் ஒரு ஸ்ட்ரைக் தான் அடிச்சாரு, 19 காயின் அப்படியே 4 குழியில சக்கு சக்குன்னு அப்படி லாக்காச்சா இல்லையா?
அப்படியே சொல். அண்ணா இருங்க, அண்ணா இருங்க, சரி சரி இருங்க இருங்க.
ஒரு காயின் கூட ரெட்டு ரெட்டு அப்படியே ஃபர்ஸ்ட் ரெட்டு விழுந்து எல்லாமே போய் விழுந்துருச்சுடா.
200 டெபாசிட் ஆயிடுச்சுன்னு பார்த்து சொல்லுங்க.
பாருங்கடா. இதே போல பல புதிய தகவல்களோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட் லைட்ஸ். நன்றி.
நன்றி.